உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலாமணி ஜெகநாதன். அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோவை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிட்டனுங்க. இந்த கோவை மக்களாகிய நீங்கள் எனக்கு 82,657 வாக்குகள் வழங்கியிருக்கீங்க. இதை நான் ஒரு அங்கீகாரமாக தான் பார்க்குறேன். வாக்குக்கு ஒரு ரூபா கூட கொடுக்காம ஜனநாயக முறைப்படி நான் இவ்வளோ ஓட்டுகள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற ரொம்ப நான் மகிழ்ச்சி அடைகிறேங்க. வெறும் 20 நாட்களில் தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு புதிய சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த சின்னத்தை வந்து நான் மக்களாகி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து அந்த சின்னத்தை தேடி நீங்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்கீங்க. இது என்னுடைய நான் தோல்வியாக பார்க்கல, என்னுடைய வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 2026 தேர்தலுக்கான படிக்கல்லாக தான் நான் இதை பார்க்குறேன். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஐயா கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தேர்தலில் எனக்கு வாக்கு செலுத்திய அனைத்து பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த தேர்தலில் கடுமையாக உழைத்த என்னுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கும் மிக்க நன்றி.